உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் எஸ்.என். முருகசாமி. கோவை மாவட்டம் சோமனூர்ல 8வது நாளாக கூலிக்கு நெசவு செய்யக்கூடிய விசைத்தறியாளர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல 11 பேர் 3வது நாளாக அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கான கோரிக்கைகள் என்ன? அத்தியாவசிய உணவுப் பொருட்களோட விலை உயர்வு, மின் கட்டண விலை உயர்வு, தொழிலாளர்களுடைய கூலி உயர்வு, இது போன்ற எல்லாமே விலை உயர்ந்து போச்சு. கூலிக்கு நெசவு செய்யறோம், எங்களுக்கு கூலி உயர்த்தி கொடுத்து 11 ஆண்டுகள் ஆகி போச்சு, எனவே எங்களுக்கு கூலி உயர்த்தி கொடுங்கள்னு சொல்லி அவங்களுக்கு நூல் கொடுக்கக்கூடிய பெருநிறுவனங்களிடம் கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஒரு நாள்ல நடந்ததா? கிடையாது. குறைந்தபட்சம் 40 முறைக்கு மேல கோவை மாவட்ட ஆட்சியர், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர், ஐயா அமைச்சர் செந்தில் பாலாஜி, ஐயா அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், இப்படி பல்வேறு அமைச்சர்களிடமும், தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர், தலைமைச் செயலகத்தில், இப்படி பல்வேறு முறை 40க்கு மேற்பட்ட முறையில் அவர்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஒரு வருஷத்துல 40 முறை மனுக்கள் கொடுத்திருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு பெரிய அந்த தொழில சோகம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். பொதுவாகவே விசைத்தறி என்பது விவசாயிகள் அவருடைய நிலத்துல ஒரு கடனை உடனே வாங்கி ஒரு தறி குடோனை போட்டு ஒரு 5 தறியோ 10 தறியோ 12 தறியோ போட்டு கணவன் வந்து விவசாய நிலத்துல வேலை செய்யும் போது மனைவி குடோன்ல தறி ஓட்டுவதும், 2 பேரும் மாத்தி மாத்தி செய்வதும், இரவு நேரங்கள் யாரோ ஒருத்தர் ஓட்டுவதும், இல்லாட்டி கூலிக்கு ஆள் வச்சு வேலை செய்வதும், அதாவது விவசாயியுடைய வருமானம் குறைந்த போது அந்த வருமானத்தை ஈடுகட்டி தன் வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்டுவதற்காக ஒரு உபதொழிலாக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கறிக்கோழி பண்ணை தொழில் போல, பட்டுப்பூச்சி விவசாயத்தை போல இந்த தறி விசைத்தறி என்பது கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல, ஈரோடு மாவட்டங்கள் எல்லாம் ஒரு உப தொழில் விவசாயிகளுக்கு. இது எப்படி இந்த தொழில் இங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்கள்ல 50 வருஷத்துக்கு முன்னாடி கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல பருத்தி அபரிமிதமாக பயிரிட்டார்கள். பருத்தி விளைந்தது. அதன் காரணமாகத்தான் திருப்பூருக்கு பின்னலாடை தொழிலும் வந்தது. அந்த பின்னலாடை தொழிலோடு தான் பார்த்தீங்கன்னா இந்த விசைத்தறியும் சேர்ந்து வந்தது. எப்படி இங்கேயே பஞ்சு கிடைக்குது, நீங்க ஏன் பஞ்சா விற்கிறீங்க, மதிப்பு கூட்டுறீங்க, நாங்க அரசாங்கத்துல உங்களுக்கு மானியம் தர்றோம் தறி போடுறதுக்கு, நீங்க இதை வாங்கி துணியா மாத்தி துணியா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும்னு சொல்லி இதே அரசு விவசாயிகளுக்கு பல ஊக்க திட்டங்களை கொடுத்தது, மானிய திட்டங்களை கொடுத்தது. தறியை வாங்கி மாட்டினாங்க, உற்பத்திக்கு போனாங்க. உற்பத்திக்கு போய் என்னாச்சு, பெருநிறுவனங்கள்ட்ட கூலிக்கு நெசவு செய்யறாங்க, கூலியே கிடைக்காம கரும்பாடுபடுறாங்க. இன்னொரு வகையத்துல பாத்தீங்கன்னா அரசாங்கம் தேங்காய் எதுக்கு இப்படியே விற்கிறீங்க, தேங்காய் நீங்க தேங்காயை வச்சீங்கன்னா நீங்க பொழைக்க முடியாது, தேங்காய் நீங்க என்ன பண்றீங்க, உடைச்சு கொப்பரையா எடுத்து அந்த கொப்பரையை வந்து நீங்க எண்ணெயா புழிஞ்சு எண்ணெயா கொடுங்கன்னாங்க.
எண்ணெய் யாருக்கு கொடுக்குறோம்? கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் கொடுக்குறோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க? விலையை அடிச்சு புடுங்குறாங்க. ஏன்னா சந்தை அவிகையில் இருக்குது. அதே மாதிரிதான் இந்த ஜவுளி தொழில், இந்த விசைத்தறி தொழில் உற்பத்தி ஆகிற துணி யாருக்கிட்ட இருக்குது? அந்த சந்தை அது பெருநிறுவனங்கள்கிட்ட தான் இருக்குது. ஆக எங்க போனாலும் எப்படி பொருளை அரசாங்கம் சொல்ற மாதிரி மதிப்பு கூட்டினாலும் நம்ம சந்தை யாருகிட்ட இருக்குதுன்னா பெருநிறுவனங்கள்ட்ட இருக்குது. அவர்களிடம்தான் அடிமையாக நம்ம கூலிக்கு வேலை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அரசாங்கம் சொல்றாங்க, விவசாயிகள் வியாபாரி ஆகணும், விவசாயம் இருந்தா பத்தாது, பொருளை பூரா நாமளே மதிப்பு கூட்டணும், இந்த இடைத்தரகர் பூரா சுரண்டுறாங்க. அப்ப இந்த இடைத்தரகர்கள் சுரண்டுறாங்கன்னு சொல்லித்தான் பருத்தி உற்பத்தி என்ன விவசாயிகள் விசைத்தறியாளராக மாறுறாங்க. இன்னைக்கு அவங்க நிலைமை என்னாச்சு? தென்னை உற்பத்தி செஞ்ச விவசாயிகள் என்ன பண்ணாங்க? அவங்களும் இன்னைக்கு தேங்காயை கொடுக்கறதுக்கு பதிலாக கொப்பரையை கொடுக்கறதுக்கு போனாங்க, எண்ணெயை கொடுக்கறதுக்கு போனா அவங்க நிலைமை மேம்பட்டுச்சு, அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருச்சு. அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அரசாங்கம் என்ன பண்றது அப்படின்னா, ஒரு வேலை நம்மளுக்கு அரசாங்கத்துக்கு வேலையாகணும்னா உடனே அதுக்கு ஒரு மானிய திட்டத்தை கொடுப்பாங்க. இந்த ஒரு படம் பார்த்திருப்பீங்க, சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம். முதல்ல ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவங்களுக்கு ஆசையை தூண்டணும்னு சொல்லுவார் அந்த ஹீரோ. அந்த ஆசையை தூண்டுறதா நம்ம விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு என்ன மானிய திட்டம். 10 லட்ச ரூபா நீங்க தறிக்குடன் போட்டீங்கன்னா உங்களுக்கு 3 லட்ச ரூபா மானியம், 4 லட்ச ரூபா மானியம். ஓ, 10 லட்ச ரூபா செலவு பண்ணி போட்டா 4 லட்சம் மானியமா? உடனே பத்திரத்தை பேங்க் எடுத்துட்டு போறது, வைக்கிறது, நாமளும் தொழில் பண்ணிடலாம், அம்பானி ஆயிடலாம், அதானே ஆயிடலாம். கற்பனை நம்ம விவசாய பெருமக்கள் என்ன பண்றோம்? உடனே கடன் உடனே வாங்கி தறி குடனை கட்டி உடனடியாக அந்த மானியத்தை வாங்க. அந்த மானியம் எப்போ பின்னேற்பு மானியம், கடனை கட்டி முடிச்சா தான் கொடுப்பாங்க. இங்க எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் கூலி கிடைக்காது, கட்டுப்படியாகிற கூலி கிடைக்காது, கடனை கட்ட முடியாது, வெடி வெடிய கணவனும் மனைவி மாத்தி மாத்தி ஓட்டி அங்க ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியில் என்னாகும்? முழுசா கடனை கட்டாதனால அந்த மானியமும் கிடைக்காது, பத்திரத்தை அடமானம் வச்சாச்சு. இப்ப நிறைய தறிக்குடன் போட்டோம், கடனை வாங்கி போட்டாலும் சொத்துக்கள் ஏலத்துக்கு போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த தொழில் கட்டுப்படியாகாதால தறிக்கல் உடைக்கப்பட்டு பல இரும்புக்கு போயிட்டே இருக்குது. ஆக தொடர்ச்சியாக 11 ஆண்டுகளாக யோசிச்சு பாருங்க, 11 ஆண்டுகளாக இவங்களுக்கு கூலி உயர்வு வழங்கப்படலை. இடையில 2022 கூட மிக கடுமையான போராட்டம் உண்ணாவிரதம் எல்லாம் ஈடுபட்டு அந்த கூலி உயர்வை பெற்ற பின்பும் அதை அமல்படுத்தவில்லை, பழைய கூலியா கொடுத்துட்டாங்க. 11 வருஷத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, ஜவுளி துணிவைகள் எவ்வளவு விலையேறி இருக்குது, அரசுகளோட சம்பளம் எவ்வளவு விலையேறி இருக்குது, மற்ற பொருட்களோட எவ்வளவு விலையேறி இருக்குது, தொழிலாளிகளோட சம்பளம் எவ்வளவு விலையேறி இருக்குதுன்னு பாருங்க. ஆனால் இந்த தறிக்கு மட்டும் கூலி நெசவு செய்யக்கூடிய அந்த விசைத்தறியாளர்களுக்கு இன்னைக்கு 11 வருஷமாக ஒரே கூலி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இதே போன்ற நிலைமை நீடிக்குது அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணணும் அரசாங்கம்? இதற்கு ஒரு ஒப்பந்த பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கணும்.
விசைத்தறி பெரிய பெரிய நூல் கொடுக்கக்கூடிய முதலாளிகளையும் கூலிக்கு நெசவக்கூடிய விசைத்தறியாளர்களையும் என்ன பண்ணிருக்கணும், அந்த ஒப்பந்த சட்டத்துக்குள்ள கொண்டு வந்து கூலிக்கு நெசவக்கூடிய விசைத்தறியாளர்களை பாதுகாக்கிற மாதிரி ஒப்பந்த சரத்துக்களை உருவாக்கி அவர்களுக்கு அரசால் நியமிக்கப்படுகிற அந்த கூலியை பெறுவதற்கான முயற்சியை எடுத்திருக்கணும். சட்ட பாதுகாப்பு உருவாக்கி இருக்கணும். இந்த சட்ட பாதுகாப்பு இல்லாதால தொடர்ச்சி அவங்க 25 ஆண்டுகளாக ஒவ்வொரு முறையும் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை போராடுவது, கூலியை பெறுவது, பின்பு ஒப்புக்கொண்ட கூலியை அவர்கள் மீண்டும் குறைப்பது. கேட்டா துணி ஜவுளியே அழிய மாட்டேங்குதப்பா, ஜவுளி விற்க மாட்டேங்குது, பயங்கரமா தேங்கி கிடக்குது. இதுல இன்னொன்னு கேட்டீங்கன்னா, அந்த நூல் கொடுக்கக்கூடிய பெருநிறுவனங்கள் இருக்காங்களே, சங்கத்தையே கலைச்சிட்டாங்க. சங்கம் இருந்தா தாயே பேச்சுவார்த்தை கூப்பிட்டு எங்களை கூலி உயர்த்தி கொடுங்க, அதை கொடுங்கன்னு கேட்பீங்கன்னு சொல்லி சங்கத்தையே கலைச்சிட்டாங்க. அப்ப யாரு கூட இந்த அரசாங்க பேச்சுவார்த்தை நடத்தும்? எப்படி அவங்களை கூப்பிட முடியும்? இது வரைக்கும் 11 நாள் ஆகியும் முறையாக பேச்சுவார்த்தை இல்லை. இந்த மாவட்டத்துக்குள்ள கோவை திருப்பூர் மாவட்டத்துல 3 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. 4 சட்டமன்ற தொகுதிக்குள்ள இந்த தறிகள் இருக்குது, 3 நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் விசைத்தறியாளர்களுக்கு கடன் தள்ளுபடி அப்படின்னு அறிவிக்கிறது ஆளுங்கட்சி எதுவா இருந்தாலும். கடந்த முறை அஇஅதிமுக அறிவிச்சாங்க, திமுக அறிவிச்சாங்க, நாங்க வந்தா உங்களுக்கு கடன் தள்ளுபடி தர்றோம். ஒருத்தருமே கடன் தள்ளுபடி கொடுக்கல. இந்த தறி சங்க தலைவரெல்லாம் சென்னைக்கு வார வாரம் போய் அமைச்சரை சந்திச்சு, துறை செயலாளரை சந்திச்சு, பாவம் நடந்த உங்களுக்கு தலைமைச் செயலகத்துல பல முறை பார்த்திருக்காரு. அவ்வளவு ஒரு சோகத்தோட விரக்தியோட நடந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா கடனை வாங்கி போட்டிருக்காங்க. கடனை கட்ட முடியாட்டி என்ன ஆகும்? அவ்வளவுதான், சொத்து காணாம போச்சு. சொத்து போச்சு, என்னாச்சு? வாழ்க்கையே போச்சு. அவ்வளவு பெரிய சிரமத்தை இருக்கிறாங்க. இதே தறி விசைத்தறி ஈரோட்ல இருக்குது, திருச்செங்கோட்டுல இருக்குது, பவானியில் இருக்குது. அங்கேயே போராட்ட ஆர்ப்பாட்டம் இல்லை என்பதை நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்க அவங்க இதே மாதிரி நெசவு செய்யக்கூடிய துணிகளை பூரா என்ன பண்றாங்க, ப்ளீச் பண்ணி வெள்ளை கலரா மாத்துறாங்க, அதைய துணியா மாத்துறாங்க, அதை துணியா மாத்தி மதிப்பு கூட்டி எல்லாருக்கும் விற்கிறாங்க, நேரடி சந்தைப்படுத்துறாங்க. துண்டு, போர்வை, பெட்ஷீட்டு இந்த மாதிரி பல்வேறு ரகங்கள்ல முறையாக சாயமேற்றப்பட்டு அவையெல்லாம் மதிப்பு கூட்டப்பட்டு இந்தியா பூரா போகுது. அப்ப அவங்களுக்கு பணம் வந்துருது அவங்க கையில. ஈரோட்ல மிகப்பெரிய ஜவுளி சந்தை இருக்குது. அந்த ஜவுளி சந்தையில கொண்டு போய் வச்சு விற்கிறாங்க. நேரடியா காசு வருது, தொடர்ச்சியா பணப்புழக்கம் இருந்துட்டு இருக்குது. அப்ப அவர்கள் வந்து இந்த கூலி பிரச்சனை, இந்த பிரச்சனையே இல்லை. ஏன் பல்லடத்துல, சோமனூர்ல, இதே மாதிரி பெருமாநல்லூர்ல, அவினாசியில, கண்ணம்பாளையத்துல மட்டும் இந்த பிரச்சனை இருக்குதுன்னா, இவர்கள் எல்லாரும் கூலிக்கு நெசவு செய்யறாங்க. நூலை ஒருத்தர் கொடுத்துருவார், பெருநிறுவனங்கள் கொடுத்துரும். அவங்க வாங்கி துணியை என்ன பண்ணுவாங்க, குஜராத்ல இருக்கிறவங்களுக்கு, ராஜஸ்தான்ல இருக்கிறவங்களுக்கு அனுப்புறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த துணியை பூரா ப்ளீச் பண்ணி, அதாவது வெள்ளையாக்கி பல்வேறு நிறங்களாக்கி சாயம் போட்டு டையிங் போட்டு திருப்பி தமிழ்நாட்டுக்கே வியாபாரத்துக்கு வரும். ஜவுளி தொழில தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம். இங்கதான் அதிக ஸ்பின்னிங் மில் இருக்குது, இங்கதான் அதிக விசைத்தறி இருக்குது, இங்கதான் அதிகமான பின்னடாய் தொழில் இருக்குது. அப்ப இந்தியாவிலேயே முன்னணி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு என்ன இல்ல, ஜவுளி கொள்கையே கிடையாது.
ஜவுளி கொள்கையே இல்லாத ஒரு மாநிலம் இந்தியாவில முதல் இடத்துல ஜவுளி தொழில் இருக்குதுன்னா இதுக்கு ஒரு ஜவுளி கொள்கை இருந்து அந்த ஜவுளி கொள்கை மூலம் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு இந்த விசைத்தறியாளர்கள், பின்னலாடை தொழிலாளர்கள் எல்லாரும் பாதுகாக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த அரசு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்திருந்ததுன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? இன்னும் மிகப்பெரிய அளவுல ஏற்றுமதி வளர்ந்திருக்கும். இதை ப்ளீச் பண்ற வசதி இங்க கிடையாது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அரசாங்கம் கொடுக்கறதே கிடையாது. அதை நீங்க டை பண்றதுக்கான வசதி இங்க கிடையாது. ஏற்கனவே டை பண்ணி நொய்யலாறு போச்சு, காவிரியாறு போச்சு, பவானியாறு போச்சுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடியதுக்குள்ள கிடையவே கிடையாது. இந்த அரசாங்கம் என்ன பண்றாங்க, விண்வெளிக்கு உபகரணம் தயாரிக்கிறவங்க, போர் விமானம் தயாரிக்கிறவங்க எல்லாம் கொண்டு வந்து 3000 ஏக்கர், 4000 ஏக்கர், 1000 ஏக்கர் எடுத்து வாரப்பட்டியில அந்த அன்னூர்ல பூரா தொழிற்பேட்டை சிப்காட்டை கொண்டு வர்றாங்க. எங்கெங்க இருந்தோ வெளிநாட்டு முதலாளிக்கெல்லாம் கொண்டு வந்து விவசாயத்து நிலத்தை அடிச்சு பிடிங்க கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த உள்ளூர் விவசாயிகள் தங்களுடைய பொருளை மதிப்பு கூட்டுறாங்க. அரசாங்கம் தானே மதிப்பு கூட்டுக்கணும் வாங்க கூட்டிட்டு வந்துச்சு. அப்ப மதிப்பு கூட்டுறதுக்கு ஏதாச்சும் ஒரு தொழிற்பூங்காவை, பருத்தி வந்து மதிப்பு கூட்டக்கூடிய ஒரு தொழிற்பூங்கா உருவாக்கி இருக்கீங்களே இத்தனை வருஷத்துல, அதுக்கு ஏதாச்சும் ஒரு பயிற்சியகம் இருக்குதா? அந்த முயற்சிக்கு அரசாங்கம் ஏதாவது தொழிலுக்கு அது போன்ற மானியங்கள் கொடுக்குதா? எதுவுமே இல்லைங்க. அதனாலதான் இவர்கள் தொடர்ச்சியாக அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கார்கள் நிறுவனங்களுக்கு. அவங்க இந்த முயற்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்காம இருக்குது. அதுக்கு ஜவுளி கொள்கையே இல்லாம இருக்குது. ஒவ்வொரு முறையும் பட்ஜெட் போடும்போது இங்க இருக்கக்கூடிய விசைத்தறி சங்க தலைவர்கள் எல்லாம் போய் ஒவ்வொரு முறையும் சந்தித்து எங்க துணி நாங்களே மதிப்பு கூட்டி நாங்களே சந்தைப்படுத்துற மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சு கொடுங்க, திட்டங்கள் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்றும் கிடைக்கிறதே இல்லை. கூலிக்கு நெசவு செய்யக்கூடிய விசைத்தறியாளர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுல்சர்னு சொல்லக்கூடிய அதிவேகமா நெய்யக்கூடிய இயந்திரங்கள், அதை விட அதிகமா நெய்யக்கூடிய ஏர்ஜெட்டு, பல கோடி பல லட்சம் போட்டு கொடுத்தாலும் கடைசியில் துணியாருகிட்ட போது வட இந்திய பெருநிறுவனங்கள்ட்ட வியாபாரிகிட்ட தான் போய் சேருது. எல்லாருமே கூலிக்கு தான் நெய்யறாங்க, யாருமே மதிப்பு கூட்டுதல் செய்யறதே கிடையாது. ஆக இதில் மதிப்பு கூட்டுவதற்கு உரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, மதிப்பு கூட்டும் போது குறைஞ்சபட்சமாக அவங்க பாதுகாக்கப்படுவாங்க. ஈரோட்டை போல, திருச்செங்கோட்டை போல, பவானியை போல அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. எனவே அரசாங்கம் நிரந்தர தீர்வுக்கு இதையெல்லாம் முயற்சிக்கணும். தற்காலிகமாக உடனடியாக கோவை, திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் உடனடியாக வந்து உட்கார்ந்து இங்க இருக்கக்கூடிய விசைத்தறி சங்க தலைவர்களை, அவர்களுக்கு நூல் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களையும் அழைத்து பேசி அவங்களுக்கு முறையான கூலி உயர்வை பெற்றுக் கொடுக்கணும். பெற்றுக் கொடுக்க முடியாத தொழில் அழிஞ்சு போச்சு அப்படின்னா இன்னைக்கு நான் சொல்றேன், இனி எந்த அரசியல் கட்சியும் விசைத்தறியாளர் வச்சு அரசியல் பண்ணவே முடியாது. அந்த விசைத்தறியாளர்கள் விவசாயிகள் நொந்து கிடக்குறாங்க, கடனை கட்ட முடியாம இருக்கிறாங்க. நீ சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்களா சொன்னா நம்ப மாட்டாங்க. அரசியல் கட்சியில நீ சொல்லுச்சுன்னா அவங்க நம்ப தயார் இல்லை. கடந்த 2 நாளா பாத்தீங்கன்னா 3 நாளா உண்ணாவிரதம் 11 பேர் உடலை வருத்தி கொண்டிருக்கிறாங்க. வெறும் தண்ணியை குடிச்சிட்டு படுத்திருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் கூப்பிட்டு பேசியிருக்க வேண்டாமா? அங்க ஒரு வட்டாட்சியர் கூட வரலீங்க, ஒரு ஆர்டிஓ, ஒரு கோட்டாட்சியர்.
ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்திருக்க வேண்டாமா? 2000 3000 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. என்ன ஒரு பேச்சுவார்த்தை, என்ன ஒரு மாவட்ட ஆட்சி, என்ன ஒரு அரசு நிர்வாகம் இங்க இருக்குது? சட்டசபையில விவாதிக்கிறீங்க, ஆனா இங்க களத்துல ஒண்ணுமே இல்லையே, அந்த மக்களுக்கு தீர்வே கிடைக்கலையே. இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா அது இந்த பகுதியில மிகப்பெரிய போராட்டங்களை உருவாக்கும். ரோட்ல அமைதியா உண்ணாவிரதம், சாலையோரமாக பந்தல் போட்டு உண்ணாவிரதம் உட்கார்ந்துருக்கு, நடு ரோட்ல உட்கார தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அவங்களோட வாழ்வாதாரத்தை நீங்க இன்னைக்கு சிதறடிச்சிருக்கிறீங்க, அவங்களோட வாழ்வாதாரத்தை பறிச்சிருக்கிறீங்க. இப்ப பறிச்சவங்களோட கூப்பிட்டு உட்கார்ந்து அரசு பேசி முறையாக அவங்களுக்கு கூலி உயர்வு பெற்று தர வேண்டாமா? அப்ப அவங்க அப்படியே அங்கேயே உண்ணாவிரதம் இருந்துட்டு இருப்பாங்க நினைச்சிருக்கீங்களா? அதை தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் அனுமதிக்காது. இன்னைக்கு 2 நாள்ல இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வு கிடைக்கல அப்படின்னா நாங்கள் விவசாயிகளை திரட்டி, ஏன்னா அவங்க எல்லாம் எங்க விவசாய விட்டு புள்ளைங்க, எங்க விவசாயிங்க, அவர்களை எல்லாம் திரட்டி தொடர்ச்சியா சாலை மறியல் எடுப்பு, கைது, சிறை வழக்கு எதுக்கும் நாங்கள் அஞ்சி பழக்கம் கிடையாது. எனவே தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர்கள் சிறப்பு கவனம் செலுத்தணும். நீங்க ஓட்டை வாங்கணும், கொங்கு நாட்டை பிடிக்கணும், கோட்டையை பிடிக்கணும் மட்டும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அனுப்புறீங்க, ஐயா மு.ப. ஸ்டாலின் அனுப்புறீங்க, ஐயா துணை முதல்வர் உதயநிதி அனுப்புறீங்க. ஆனா இங்க இருக்கிற மக்கள் பிரச்சனை தீர்த்து கொடுத்தா தான் நான் உங்களுக்கு ஓட்டு போட முடியும். உண்ணாவிரதத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க ஐயா. அரசாங்க சோழ திட்டத்தை நம்பி, மானிய திட்டத்தை நம்பி பல லட்சங்கள் முதலீடு சேர்ந்து சொத்துக்களை இழந்துட்டு தெருவில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. எனவே தமிழ்நாடு முதல்வர் சிறப்பு கவனம் செலுத்தி உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வர்ற தேர்தலில் இந்த கோவை மாவட்டத்தை பிடிக்கணும், திருப்பூர் மாவட்டத்தை பிடிக்கணும், உங்களுடைய கனவு பகல் கனவாக போய்விடும் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை சார்பில் தெரிவித்துக் கொண்டு, போராடும் கூலிக்கு நேசம் செய்யக்கூடிய விசைத்தறியாளர்களுக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்றும் உறுதுணையாக இருக்கும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.